Kollywood என்னதான் ஆச்சுன்னு தெரிலங்க. ஒரே நெகட்டிவிட்டியாக ஸ்ப்ரெட் பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்க. எப்போ கங்குவா வந்தாலும் வந்துச்சோ அந்த படத்துல இருந்து பார்த்தீங்கன்னா kollywood ஃபுல்லாகவே நெகட்டிவிட்டி பறந்து போயிட்டே இருக்குது. கங்குவா பார்த்தீங்கன்னா ஹாலிவுட் தரத்தில் எல்லாமே டெக்னிக்கலாக செம்ம சவுண்டு படம், அருமையான படம், நல்ல த்ரீ டி செம்மையாக இருந்துச்சு. விஎஃப்எக்ஸ்லாம் கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டாங்க. எப்படியோ நம்ம ஒரு முன்னேற்ற பாதைக்கு வந்துட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் நெகட்டிவ் விமர்சனம் பயங்கரமாக வந்து என்னென்னமோ நடந்து போச்சுங்க. அது தவிர பார்த்தீங்கன்னா கோர்ட்டுக்கு போனாங்க. கோர்ட்டில் போனால் நிச்சயமாக நான் வந்து நம்மளாம் எதிர்பார்த்த ஒரு அதாவது ஒன்று ஒரு பாமரன்னு கூட தெரியும் மக்களுக்குன்னு கருத்து சுதந்திரம் இருக்குது, அவங்க என்ன வேணாலும் பேசலாம்னு சொல்லிட்டு இருக்குது. டேரெக்டாக சிஎம்ஏ திட்டுறாங்க, டேரெக்டாக பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் சீமானை திட்டுறாங்க. இந்த மாதிரிலாம் நடந்துகிட்டே இருக்குது. அவங்களாம் கேஸ் போட்டோம்னா எத்தனை பேர் கேஸ் போடுவாங்கன்னு தெரியல. ஸோ அதே மாதிரி ஒரு பயமுறுத்துறதுக்காண்டி கூட ஒரு கேஸ் போட்டாங்க, உடனே தள்ளுபடி பண்ணிட்டாரு. ரிவ்யூவர்ஸ்னால ஓடுன படங்கள் ஏராளம், அதனால இதெல்லாம் கருத்து சம்பந்தம் நெகட்டிவ் தள்ளி விட்டுட்டாங்க, மனுவையே தள்ளுபடி பண்ணிட்டாங்க, கேஸே பண்ண முடியாம போச்சு. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா தியேட்டரில் வந்து ஓரளவு விட்டாங்களான்னு இருந்தாலும் வந்து ப்ரெஸ்ஸுக்கெலாம் சரியான ரெஸ்பான்ஸே இல்லை. வேணும்னே சவுண்டு கொடுக்குறது, மேனேஜரை விட்டுட்டு போக சொல்கிறது, துரத்துறது, இந்த மாதிரிலாம் நடந்துக்கிட்டே இருக்குது. எது நடந்தாலும் சரி விமர்சகர்கள் cinema கிரிட்டிக்ஸ் வந்து பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. எந்த மூலையில் உட்காந்தாலும் அவங்க பேசுகிறத பேசிகிட்டே இருப்பாங்க. அது வருமானத்தையும் தாண்டி அவங்களுக்கு வந்து ஒரு பேஷனாக இருக்குது. அதெல்லாம் review கொடுக்குறவங்க review கொடுத்துட்டே இருப்பாங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா kollywood வந்து பயங்கர நெகட்டிவிட்டியாக ஓடிக்கிடுச்சு. சரி, கங்குவா கங்குவாக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா தனுஷ் நயன்தாரான்னு சொல்லிட்டு பயங்கரமான இஷ்யூ போய் அது போயிட்டே இருந்துச்சு. என்னன்னே தெரில, என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கடவுளே கடவுளே சொன்ன உடனே திடீர்னு சம்மந்தம் இல்லாமல் விடாமுயற்சி டீசர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிறோம் சத்தம்லாம் விட்டுட்டு அது பார்த்தா பத்து லட்சம் போச்சு. அப்பாடா நம்ம நெகட்டிவ்லேருந்து தப்பிச்சிட்டோம், ஒரு எனர்ஜி வந்து பாசிட்டிவாக இருக்குன்னு பார்த்தா திடீர்னு விடாமுயற்சி வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் வந்து ஒரு படத்தோடைய இங்கிலீஷ் படத்தோடைய தழுவல்னு சொல்லிட்டு அது மேலே கேஸை போட்டு நிற்கிறாங்க. நூற்றம்பது கோடி கேட்டு தந்தாதான் விடுவேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த படத்தோடைய டேரக்டர் வந்தால் மகிழ் திருமேனி, இது என் மேலே தப்பு இல்லை, இந்த கதையை சூஸ் பண்ணது யாருன்னு கேட்டால் லைக்கான்னு சொல்லிட்டு அவரும் பண்ணிக்கிட்டு இப்போ மறுபடியும் நெகட்டிவிட்டிக்குள்ள போய் மாட்டிக்கிட்டு இருக்கோம். இந்த சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா புஷ்பா டூ வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. ஆனால் டோலிவுட்டுக்கு கலக்குறானுங்க, எங்கேயோ இருக்கானுங்க அவங்க. படம் எடுத்தாவே அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா பேன் இண்டியா படம் தான், கொஞ்சம் கூட அசர மாட்டுறாங்க. தலைகீழ கட்டி தொங்க விட்டா காயத்தை எடுத்துட்டு வந்து வந்து கீழே சண்டை போடுறான், கடலுக்கு அடியில போய் சண்டை போடுறாங்க. இரநூறுவா ஹெலிகாப்டர் இருக்குது, அதுல வந்து சிஜி பண்ணிட்டு வந்து இறங்குறான். எவ்வளவு நம்பிக்கை அவங்களுக்கு அவங்க வியூவர்ஸ் மேல. நான் tamil மக்கள் அப்படி இல்லப்பா, நாங்களும் பேன் இண்டியா படம்னு ஒன்று எடுத்தோம், கங்குவாவை வச்சு சாத்தி சாத்துன்னு சாத்தி விட்டானுங்க. ஓகே, எனக்கு தெரிஞ்சு தமிழ்ல பேன் இண்டியா படம் ஃபர்ஸ்ட் படம்னா அது துப்பாக்கி தாங்க. எல்லா சென்டர்லையும் பிரிச்சு மேய்ஞ்சிரும், எல்லா லாங்குவேஜ்லையும் கலக்கு கலக்குன்னு கலக்கும். சொல்லப்போனால் போஜ்பூரியில் கூட அந்த லாங்குவேஜ் புரியும். அதுக்கடுத்து ஒம்பது பத்து வருஷம் கழிச்சு என்னடா பண்ண போறிய, எப்படா பேன் இண்டியா படம் கொடுப்பேன்னா கொடுத்தால நம்ம எஸ்கே, கொடுத்தால நம்ம எஸ்கே அமரன்ற ஒரு படம் சான்ஸ் இல்லைங்க. tamil cinema உயிர் வாழ்றதே இந்த மாதிரி சில படங்களை வந்து தான் நம்மளை வந்து காப்பாற்றிட்டு இருக்குன்னு நான் சொல்ல முடியும். இந்த மாதிரி நிறைய நியூஸ் உங்களுக்கு கேட்கணும்னா rafi theatre சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் சொல்கிற அப்டேட் எல்லாமே உங்களுக்கு உடனுக்கு உடனே கிடைக்கும். நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. rafi theatre மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க.